இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விஜயகாந்துடைய வாரிசான சண்முக பாண்டியனுடைய PadaiThalaivan எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனுடைய டேரக்டர் இதுக்கு முன்னாடி வந்து வால்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல படத்தை கொடுத்துருந்தாரு. பாம்பே பிளட்டை வச்சு. இது வந்து கும்கி கான்செப்ட் அப்படின்னாலுமே ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது இருக்க தான் செஞ்சிச்சு. விஜயகாந்துடைய கேமியோ அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் ஃபுல் ஃப்ளெஜ் பண்ணுச்சா அப்படின்னா சத்தியமாக இல்லைன்னு தாங்க சொல்ல முடியும். ஏன்னா உண்மையை சொல்லணும், சினிமாக்காக நடிப்போடைய தாக்கம்ன்றது வந்து அந்த அளவுக்கு இருந்த அந்த விஜயகாந்துடைய மகன் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு அப்படின்றப்போ கதையுடைய தேர்வுன்றது ரொம்ப தொய்வான தேர்வாக எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்ல முடியும். கதைக்களத்தை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யானையை வளர்க்குறாங்க, சந்தர்ப்ப சூழ்நிலை யானையை விற்கிற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்குறாரு சொந்தக்காரரு. அதை விற்றுட்டு கடைசி அதை தேடி போய் அதை கண்டடைஞ்சாரா இல்லையா, இதில் அந்த நரபலி கான்செப்டை ஒரு புதுசாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சமாவே அரைச்சி வச்ச மாதிரி இருக்குது. கதை எல்லா கண்டென்ட்டை எடுத்துக்கிட்டாலுமே வந்து அதை சரியாக வந்து செயல்படுத்தலை அப்படின்னு சொல்ல முடியும். இசை இதுக்கு முன்னாடியே ஒரு படத்துலேயே பேரன்பும் பெருங்கோவுமே குழப்பியிருந்தார், இதுலேயும் கொஞ்சம் சொதப்பியிருக்காரு. ஸோ இளையராஜா சாருக்கு என்னாச்சு, ஏன் அந்த மதப்பில் சுற்றுறாருன்றது எனக்கு ஒன்றும் புரியலை. அடுத்ததாக பார்க்க போகிறது கட்ஸ் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை ரங்கராஜன் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஹீரோ, நானே வில்லன், நானே ப்ரொடியூசர், நானே டைரக்டர், இப்படி பல முகங்களில் வந்து காட்டியிருக்காரு. மனுஷன் சினிமா ரசிகர், காதலர் எல்லாத்தையும் தாண்டி மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகர், இப்படி பல பட்டங்களை கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா பலவிதமான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காரு. சூர்யாவா, கார்த்தியா, கமலா, நிறையா கெட்டப்ஸில் வராரு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. கெட்டப்ஸ் மீன்ஸ் நீங்கள் வந்து நினைக்கலாம் வேஷம் போட்டு வராரு அப்படிலாம் கிடையாது. அந்த கேரக்டராகவே பாவித்து ரொம்ப ஆப்டாக நடிச்சிருக்காரு. ஸ்ருதி நாராயண் ரொம்ப கான்ட்ரவர்சியான ஒரு விஷயத்தில் வெளியே வந்தவங்க இந்த படத்துக்காக. ஸோ அவங்களும் இதில் பண்ணியிருக்காங்க. சரி, என்னடா இவ்வளோ பேசுறியடா, அந்த கதையை தான் சொல்லிடுறா அப்படின்றப்போ ரெண்டு விதமான ரோலில் பண்ணியிருக்காரு. டூயல் ரோல், அப்பா மகன். ஸோ அப்பா அதாவது பிறப்பின் தொடக்கத்தில் இருந்தே வந்து அப்பா இறக்குறாரு, அம்மா இறக்குறாங்க. அதே மாதிரி மனைவி, ஒரு குடும்பமாக காக்கா சூர்யா மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வர மனைவியும் இறந்து போகிறாங்க. அதனால் போலீஸு வேலையெல்லாம் விட்டு ஒரு மாதிரி ரொம்ப டிப்ரெஷன் மைண்டில் இருக்கார் ஹீரோ. திடீர்னு மனைவி எப்படி இறந்தாங்க அப்படின்னு தெரிய வரும்போது அந்த டிப்ரெஷன்லலாம் இருந்து வந்து எதுக்காக இவர் சுற்றி மட்டும் இத்தனை கொலைகள் நடக்குது, இத்தனை மரணங்கள் நடக்குது, இந்த மரணங்களுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்றத கண்டுபிடிச்சாரா கட்ஸா அப்படின்னா வந்து முழுமையான கட்ஸை வெளிப்படுத்தாமல் விட்டுட்டாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனாலும் அவர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.